ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு மீடியம் பட்ஜெட்டில் தான் ஒரு அழகான வீடை பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய வீடு தான். நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஏரியாவில் தான். அதாவது நமக்கு வந்து வேதநகர் இருளப்பபுரம் அந்த ஒரு ஏரியாவில் தான் நம்ம இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதாவது வேதநகரில் இல்லை, இருளப்பபுரத்துலையும் இல்லை, ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. இது வந்து நமக்கு வந்து மெயின், அதாவது நமக்கு மாநகராட்சியிலேருந்து மெயின் சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி கார் பார்க்கிங் வசதியோடு பார்க்குறோம். அதாவது மீடியம் பட்ஜெட்டில் நமக்கு ஒரு இன்னோவா கார் இல்லை, நமக்கு ஒரு ஸ்விஃப்ட் காரு, சாண்ட்ரோ காரு, இந்த மாதிரிப்பட்ட மீடியம் டைப்பில் உள்ள கார்கள் நமக்கு பார்க்கிங் பண்ணுற பார்க்கிங் வசதியோட சூப்பராக கட்டியிருக்காங்க. 3 BHK, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மொத்தம் 3 பெட்ரூம் இருக்குது. 3 பெட்ரூம், ஹாலு, கிச்சன். அப்போ 3 பெட்ரூமில் 2 பெட்ரூமில் வந்து இவங்க வந்து அட்டாச் பாத்ரூம் வச்சுருக்காங்க. ஒரு பெட்ரூமுக்கு நமக்கு வந்து காமனாட்டு வெளியில் கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம ரூம்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நமக்கு வீட்டோட ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. அதாவது பெயிண்டிங் ஒர்க்கும் கபோர்டு ஒர்க்கும் இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. டோட்டல் பார்த்திங்கன்னா நமக்கு 2 சென்டில் 1600 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடை வந்து இவங்க அமைச்சிருக்காங்க. போர்வெல் எல்லா வசதியும் இருக்குது. உங்களுக்கு தண்ணிக்கு நம்ம போகிறதுக்கு வெளியில் போக வேண்டாம். வீட்டுக்கு பின் சைடில் ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது நம்ம வீட்டோட ஹால். ஹால் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எல்லாமே நல்லா நீட்டாக தான் ஒர்க் நடந்துருக்கு. எல்லாம் விலை உயர்ந்த இதெல்லாம் எஸ்எஸ்ல போட்டிருக்காங்க ஸ்டேர் கேஸ் எல்லாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்ஜெட்டில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு பிரோஜனமாக இருக்கும். அதாவது இந்த வீடு வந்து இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு பிரோஜனமாக இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த பட்ஜெட்டில் நமக்கு ஒரு வீடு பார்த்து கொடுங்க மீடியம் பட்ஜெட்டில் அப்படின்ட்டு. அந்த பட்ஜெட்டுக்கு பற்றிய ஒரு சூப்பரான ஒரு வீடு தான் நம்ம இன்னைக்கு ப்ரொமோட் பண்ணுற வீடு. கபோர்டு ஒர்க்லாம் பார்க்குறீங்க, ஒர்க் நடந்துகிட்ருக்கு. டிவி ஸ்டாண்ட்லேருந்து அது இது எல்லாமே பக்காவாக பண்ணிகிட்ருக்காங்க. எல்லா ரூம்ஸுக்குமே, அதாவது நமக்கு எல்லா ரூமுக்குமே நமக்கு வந்து கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக எந்த ஒரு மெயின்டெனன்ஸ் ஒர்க்கும் உங்களுக்கு நாளைக்கு வந்துட்டு நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு இதுவும் தேவையில்லை. எக்ஸ்ட்ரா ஒர்க்கெலாம் நீங்கள் பண்ணவே தேவையில்லை. பக்காவாக எல்லா ரூம்ஸுக்குமே தனித்தனியாக அழகான கலரில் பெயிண்டிங்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உடனே உங்களுக்கு இந்த வீடை காமிச்சு தரேன். பாத்ரூம் பார்க்குறீங்கன்னா எல்லாமே வெஸ்டர்னில் தான் பண்ணியிருக்காங்க. வெளியில் இருக்க காமன் மட்டும் இவங்க வந்து இந்தியன் மாடலில் போட்டிருக்காங்க. ஒரு சின்ன சின்ன பால்கனி அப்படி எல்லா வசதியும், அதாவது நமக்கு வீட்டுக்கு முன்னாடி ஒரு பால்கனி இருக்குது. நம்ம அந்த வீடியோவில் மிஸ் பண்ணிட்டோம். அது நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒரு 4 பேர் இருந்து நமக்கு பேசுகிற அளவில் அழகாக சேர் போட்டு பேசுகிற மாதிரி முன்னாடி பால்கனிலாம் இருக்குது. இது வெளியில் இருக்கிற ஒரு காமன் பாத்ரூமுங்க. உங்களுக்கு இந்த வீட்டோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 65 லட்சம் கேட்குறாங்க. நம்ம இதில் இருந்தும் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். கண்டிப்பாக நாங்கள் நெகோஷியபிள் பண்ணி வாங்கி தருவோம். மேலே வீட்டோட மேலே பார்க்குறோம், டேங்க்லேருந்து தர ஓட்டிலேருந்து எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. சுற்றிலும் நம்ம நாகர்கோவில் மாநகராட்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுற்றிலும் நல்ல நல்ல பெரிய பெரிய வீடுகள் தான். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள புதிய புதிய வீடுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends.